அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், அவர்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்று விரும்பும் தமிழக மக்களுக்கு தற்போது நடைபெறும் அடாவடி சம்பவங்களும் வன்முறைகளும் அதிர்ச்சி தருகின்றன. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மதுரை அருகே மேலூரில் ராம் பிரசாத் என்ற ஓபிசி சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு பொறியியல் பட்டதாரி ஒரு சில குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களால் வெட்டி கொல்லப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றம் அருகே அதே ஓபிசி பிரிவைச் சேர்ந்த வழக்குரைஞர் மேலூரில் எந்த சமுதாயத்தைச் சேர்ந்த சமூக விரோதிகள் கொலை செய்தார்களோ, இளைஞரை வெட்டி கொன்றார்களோ, அதே சமுதாயத்தைச் சேர்ந்த சிலவர் வழக்குரைஞரை விசிக தலைவர் முன் தாக்குகிறார்கள். இது அண்மையில் நடந்த சம்பவங்கள். ஆனால் இவற்றைப் போல எத்தனை எத்தனையோ சம்பவங்கள் நடந்தேறிவிட்டன. அமைதியையும் நியாயத்தையும் விரும்பும் தமிழக மக்கள் சமுதாய வேறுபாடு பார்ப்பதில்லை. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட சட்டங்கள் தங்களுக்கு பாதுகாப்பாக கேடயமாக இருக்கிறது என்ற ஒரே ஒரு காரணத்தை கொண்டு சில அடாவடி சக்திகள் வன்முறையிலும் அடாவடியிலும் ஈடுபடுவதும், இதை இரும்பு கொண்டு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய காவல்துறையும் அரசும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதும் அமைதியை நிலைநாட்டும் பொறுப்புள்ள அரசுக்கும் காவல்துறைக்கும் நல்லதல்ல. நீதிமன்றங்களும் இவற்றை உற்று நோக்கி இந்த மூன்று அமைப்புகளும் காவல்துறை, அரசு, நீதிமன்றங்கள் தமிழக மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வையும் அடாவடி சக்திகளுக்கு ஒரு கடுமையான நடவடிக்கையும் எடுத்திட வேண்டும் என்று ஓபிசி ரைட்ஸ் மற்றும் அதன் சகோதர அமைப்புகள் வேண்டிக் கொள்கின்றன. வன்முறை செயல்களுக்கும் அடாவடி செயல்பாடுகளுக்கும் இந்த அமைப்புகள் எங்களின் சார்பில் கடுமையான கண்டனத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.